திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று முப்பத்து இரண்டாவது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய நாற்பத்து மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மா குலவல்லியின் மஞ்ஞை ஆடல் போல் கோகிலமார்தரு குலாத்தில் ஊசல் மேல் பாகுல இன்சொலார் பனிக்கு மெல்லிடைக்கு ஆகுலம் பிறர்கொல மகிழ்வின் ஆடுவார். மாகுலவல்லியின் மஞ்ஞை ஆடல் போல், அங்கே அழகிய கொடிகளின் மேல் மயில்கள் நின்று ஆடுவதைப் போல கோகிலமார்தரு குலாத்தின் ஊசல் மேல் குயில்கள் நிறைந்திருக்கக்கூடிய மரங்களிலே கட்டப்பட்ட ஊஞ்சல்களின் மேல் பாகு பாகுல இன்சொலால், அங்கே பாகு போன்ற இனிய சொற்களை உடைய பெண்கள் பணிக்கு மெல்லிடைக்கு ஆகுலம் பிறர்கொல மகிழ்வின் ஆடுவார். அவர்களுடைய மெல்லிய இடை ஒடிந்து விழுவதைப் போல அதற்கு துன்பம் நேருமோ என்று பிறர் அச்சம் கொள்ளும்படியாக மகிழ்ச்சியோடு இவர்கள் அந்த ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று அங்கே மகளிர் ஊஞ்சலாடுகின்ற நிகழ்வினை கொடிகளிலே மயில்கள் வந்து ஆடுவதைப் போல இருக்கின்றது என்று காட்சிப்படுத்தி காட்டுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.